Dhanuvin காவியத்தின் வாடிக்கையாளர் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, வாழ்க்கையில் வெற்றிக்கான இன்னும் ஒரு வழி இதோ. உங்களை கோபப்படுத்தினால் நீங்கள் மௌனமாயிருங்கள். உங்களை விலக்கி வைத்தால் சற்று விலகியே இருங்கள். உங்களை மற்றவர்கள் பெருமைப்படுத்தினால் துள்ளி எழாதீர்கள். உங்களை மற்றவர்கள் உதர்சனம் படுத்தினால் என் அன்பு தோழமைகளே உடைந்து விடாதீர்கள். இதன் தொடர்ச்சியாக இறைவனிடம் ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். காசில்லா பக்தரிடம் தூரத்திலும் காசுள்ள மனிதரிடம் அருகிலும் நின்று காட்சி தருகிறாயே, இது என்ன நியாயம் என்று. அதற்கு இறைவன் கலகலவென சிரித்தபடியே கூறுகிறார், தாயில் சிறந்த கோயில் இல்லை என்றேன், நீங்கள் வணங்கவில்லை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்றேன், நீங்கள் கேட்கவில்லை. தூணிலும் துரும்பிலும் உள்ளேன் என்றேன், நீங்கள் நம்பவில்லை. தூணிலும் துரும்பிலும் உள்ளேன் என்றேன், நீங்கள் நம்பவில்லை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே எனக்கு செய்யும் பூஜை என்றேன், நீங்கள் செய்யவில்லை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள். இப்போது எனக்கு ஒரு கட்டணத்தை வைத்து என்னை ஒரு காட்சி பொருளாக்கிவிட்டு என்னையே வந்து கேள்வி கேட்டால் இது என்ன நியாயம் என்று சொல்லி சிரித்தபடியே கூறி கடந்து செல்கிறார் இறைவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய பதிவில் நாளை சந்திப்போம்.